அழகிய பசுமையான காட்டில் ஒரு பக்கம் எலிகளும் மறுபக்கம் வீசல்ஸ் குடியிருந்தன. வீசல்ஸ் தந்திரமாக வேட்டையாடுவதில் கில்லாடிகள். அதுவும் உணவிற்காக வேட்டையாடும் போது அதன் வேகமும் ஸ்டைலும் தனிதான். ரகசியமாக திரைமறைவு வேலைகளில் ஈடுபடும். நீளமான உடலும் குட்டையான கால்களும் தட்டையான தலையையும் உடையன. சிறிய பறவைகள் மற்றும் எலிகளை வாசனையையும் சப்தத்தையும் வைத்து வேட்டையாடிவிடும். எலிகளும் அருகில் உள்ள வயலில் வசித்து வந்தன. எலிகளுக்கு ஆபத்து வேறெங்கும் இல்லை, அதன் அருகிலேயே இருந்தது. வீசில்ஸ் தான் அது. வீசல்ஸ் சப்தமில்லாமல் வேட்டையாட வந்தும் எப்படியோ மோப்பம் பிடித்துவிடும் எலிகள் மின்னல் வேகத்தில் ஓடி தப்பித்து வந்தன. பல முறை தோல்வியடைந்த வீசல்ஸ் ஒன்று ஒரு குட்டி எலியையாவது வேட்டையாடிவிடணும் என பிளான் பண்ணி ஒளிந்து ஒளிந்து வந்தது. எவ்வளவு டெக்னிக்காக முயற்சித்தும் அந்த சிறிய எலியை கூட ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த எலி சுட்டியாகவும் சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்ததுதான் காரணம். தோல்வியை தாங்க முடியாத வீசல்ஸ் தங்கள் தலைவரை காண சென்றது.
என்ன, காலையிலே என்னை காண வந்திருக்கிறாய்?
நான் வீசல்ஸ் இனம் தானே, நான் ஏன் பலமுறை தோல்வியடைகிறேன்? எனக்கு டென்ஷனாக உள்ளது.
எலிகள் நம்ம ஜென்ம விரோதிகள். நாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். நீ எல்லோரையும் இங்கு அழைத்து வா. லீடரிடம் விடைபெற்ற வீசெல்ஸ் தன் தோழர்களை தேடி சென்றது.
வீசல்ஸ்கள் அரட்டையடித்துக் கொண்டிருந்த போது வந்த வீசல்ஸ், லீடர் உங்கள் எல்லோரையும் அழைத்து வரச் சொன்னார் என்றது. அனைவரும் லீடரை பார்க்க விரைந்தனர்.
எலிகளைப் பற்றி தினமும் தனித்தனியே வந்து என்னிடம் குறைகளை சொல்கிறீர்கள். நமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யுத்தம்தான் ஒரே வழி. போர் தகவலை இன்றே நீ போய் லீடர் எலியிடம் சொல்லிவிட்டு வா.
போர் தகவலை லீடர் எலியிடம் போய் கொடுத்தது வீசல். பிறகு கிளம்பி சென்றது. வாங்கி படித்த லீடர் எலிக்கு திக்கென்று இருந்தது. உடனே மற்ற எலிகளுடன் கலந்து பேச சென்றது. லீடர் எலி போர் தகவலை மற்ற எலிகளிடம் சொன்னதும் எலிகள் அதிர்ச்சியடைந்தன.
வலியவன் எப்படி எளியவனை போருக்கு அழைக்கலாம்? இது நியாயமில்லையே.
வீசல்ஸ் போரில் நியாயம் எங்கே இருக்கும்?
நாம் போரிட தயாராவோம், அதற்கான யோசனையை சொல்லுங்கள் என்றது லீடர் எலி.
நாம் ஒருங்கிணைந்து போராட சில குரூப் லீடர்ஸ் தேவை. அவைகளை அடையாளப்படுத்த அவைகள் தலையில் ஒரு கிரீடம் அணிந்திருக்க வேண்டும்.
நீ சொன்னது போல் போன முறை சண்டையில் தோற்று ஓடி வந்து நம் பொந்துக்குள் நுழைய முடியாமல் கிரீடம் தட்டி வீசெல்ஸ்களிடம் மாட்டிக்கொண்டோம். வேறு ஏதாவது நல்ல ஐடியா இருந்தால் சொல். ஐடியா மணி யாராவது இருக்கிறீர்களா?
இந்த முறை நாம் கையில் வாளேந்தி போராடுவோம். ஆயுதம் இல்லாமல் மோதுவது முட்டாள்தனம். இதை எதிர்பாராத வீசெல்ஸுகள் நம்மிடம் தோற்பது உறுதி. வலிமையானவன் எளியவனை போருக்கு அழைத்தால் வாளேந்தாமல் வேறென்ன செய்வது?
போருக்கான இடம் தேர்வு செய்யப்பட்டது. வீசல்ஸ்களுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. இதை கேள்விப்பட்ட சில பறவைகள் யுத்தத்தை பார்க்க மரத்தில் வந்து அமர்ந்தன.
வீசல்ஸ்களுக்கு எலிகள் போருக்கு தயாரானதை நம்ப முடியவில்லை. போன முறை போல் அவைகளை ஈஸியாக வேட்டையாடிவிடலாம் என்பது நடக்காமல் போய்விடுமோ என குழம்பியது. லீடர் எலி போருக்கு தயாரான எலிகளை பார்த்து வியந்தது. வெற்றி நிச்சயம் என நம்பியது. யுத்த நாள் வந்தது. வீசல்ஸ்கள் ரெடியாக அணிவகுத்தன. எலிகளை நோக்கி ஓடின. ஓடி வந்த வீசல்ஸ்கள் எதிரே ஏதோ சப்தம் கேட்பதை உணர்ந்தன. அதற்குள் வீசிய கத்திகளுடன் எலிகளின் லீடரை தொடர்ந்து வாள்களை வீசியபடி எலிகள் தைரியமா ஓடி வருவதை பார்த்தன. சூழ்நிலையின் விபரீதத்தை புரிந்து கொண்ட லீடர் வீசல்ஸ் வாள் சுழற்றும் ஸ்டைலையும் வாளின் கூர்மையையும் கண்டு நாம் காயம் படாமல் தப்பிக்க ஓடுவதைத் தவிர வேறு வழியில்லை என ஓட்டமெடுத்தது. லீடரை தொடர்ந்து மற்ற வீசல்ஸ்களும் ஓட்டமெடுத்தன. லீடர் எலிகள் வெற்றியை கொண்டாடின. Hello, if you like it, please subscribe.